இந்த இடம் ஆற்றுப்படுகை, மஞ்ச வாய்க்கால்னு சொல்லுவோம், இல்லை மஞ்சளாறுன்னு சொல்லுவோம். இன்று ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி வியாழக்கிழமை சுமார் ஒரு பதினோரு மணிக்கு ஒரு பத்து நிமிடங்கள் சரியாக மழை பொழிந்தது. தரையெல்லாம் பார்த்தா கொஞ்சம் ஈரமாக தெரியும். மழை அப்போ அடிக்கடி பெய்யும்னு சொல்லிட்டு தான் நியூஸில் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி மழையும் பெஞ்சுது. வானம் வெடிச்சு இருக்குது. நடைப்பயிற்சிக்காக இந்த இடம் வரை வந்தேன். அதற்கான பதிவு தான் இது.